மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Twenty four into seven பிஸியாகவே போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்காக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு ஆப்டான டைம் இந்த அஞ்சு மணி தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த ஷோல என்னென்ன சூப்பரான விஷயங்களை இந்த நாலு செக்மெண்ட்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி மன ஆரோக்கியத்துக்கும் சரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமான பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகாசனம். இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியாக பார்க்கக்கூடியது வந்து இடுப்பு பகுதியை வந்து முழுமையாக வந்து தளர்வு ஆடுறதுக்கான பயிற்சிகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, இப்படி உட்காந்துட்டு ரெண்டு காலுமே வந்து கொஞ்சம் அகலப்படுத்திக்கலாம். அகலப்படுத்திட்டு கைகள் ரெண்டுமே இப்படி ஃபஸ்ட்டு கீழே வச்சுட்டு இந்த ஒரு பாதத்துக்கு கிட்ட வந்து இன்னொரு காலோட முட்டி வந்து படுற மாதிரி வச்சுட்டு மறுபடியும் வந்து இப்படி கொண்டு வர போகிறோம். இந்த கால் பொசிஷன் வந்து நம்ம மாற்றக்கூடாது. மறுபடியும் வந்து இந்த பக்கத்தில் வந்து இப்படி வைக்க போகிறோம். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட இடுப்பு பகுதியில் இருக்க இந்த வந்து சதைகளை வந்து சரி, அதுக்கப்புறம் இந்த பேக்லேயும் சரி நல்லாவே வந்து அது வந்து நம்ம தளர்வடைஞ்சிரும். மறுபடியும் வந்து இப்படி பண்ண போகிறோம். இதை வந்து சமஸ்கிருதத்தில் ஜட்டார பரிவிருத்த ஆசனான்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து நிறைய வந்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்குது. இதை வந்து நம்ம இந்த மாதிரி உட்கார்ந்த மாதிரியும் செய்யலாம், படுத்த மாதிரியுமே வந்து செய்யலாம். இது வந்து பேசிக். இப்போ இதுலேயே வந்து நம்ம அடுத்த வேரியேஷன் வந்து பண்ண போகிறோம் ஒன்று ஒன்றா. இப்போ இது வந்து பேசிக்கு. இது வந்து ப செஞ்சுட்டு உட்காந்து செய்கிறதோ இல்லை படுத்து செய்கிறதோ செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறோன்னா நம்ம கை கீழே வச்சுருந்தோம் இல்லையா, அதை கை கீழே வைக்காமல் கைகள் முன்னோக்கி வச்சுட்டு வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு பொசிஷன் வந்துடுவோம். ஒரு கால் பாதத்தில் இன்னொரு காலோட முட்டி இப்படி வந்துடும். இப்போது கைகள் வந்து முன்னோக்கி நீட்டிட்டு அப்படியே காலை வந்து மாற்றணும். கரெக்டாக வந்து அந்த பொசிஷனுக்கு வர மாதிரி வந்து நம்ம காலை வந்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி வரும். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கை கீழே வச்சுட்டு பண்ணோம், அதுக்கப்புறம் கைகள் முன்னோக்கி நீட்டி வச்சுட்டு பண்ணோம். இப்போது இது இந்த பொசிஷன்லேயே வந்து நம்ம கொஞ்சம் நீல் டவுன் பண்ணிவிட்டு அப்படியே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இப்படி பொசிஷனுக்கு வந்துட்டு கைகள் வந்து முன்னோக்கி வந்து அப்படியே நீட்டிடலாம். இப்படி எழுந்து காலை வந்து திருப்பிட்டு மாற்றிட்டு இப்படி உட்கார, மறுபடியும் எழுந்து காலை வந்து பின்னோக்கி திருப்பிட்டு இப்படி உட்கார போகிறோம்.
தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி இதுலேயே வந்து நிறைய வந்து வேரியேஷன்ஸ் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பேசிக்லேருந்து போயிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம அடுத்தடுத்ததாக வரணும். எடுத்த எடுப்புலேயே வந்து நான் நீல் டவுன் பண்ணிகிட்டே பண்ணுறேன்னா நமக்கு வந்து இந்த முட்டி வலிக்க ஆரம்பிச்சிரும், இல்லை கால் வந்து மாற்றுறதுக்கு வராது. அதனால தான் வந்து பேசிக்லேருந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பாக போகும்போது பார்த்தோம்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட முட்டி பகுதிகள், கால்களுக்கும் சரி, நம்மளோட இடுப்பு பகுதிகளுக்குமே வந்து நல்லாவே தளர்வடைஞ்சிரும். இந்த பயிற்சி முடிஞ்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருந்துட்டு வருதுங்க. சோ அந்த ஒரு கனவை எப்படி இந்த செக்மெண்ட்ல நனவாக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? காலங்கள்ன்ற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் அப்படிங்கும் போது டென்சஸ் எப்படி கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதாவது பாசிட்டிவாக எப்படி கொடுக்குறது, நெகட்டிவாக எப்படி கொடுக்குறது, இன்ட்ராகேட்டிவாக எப்படி கொடுக்குறது, ஸோ இதெல்லாம் இருக்குது இந்த டென்சஸில். இந்த காலங்கள்ன்ற விஷயத்துல நமக்கு நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலங்களும் சேர்ந்து நமக்கு twelve kinds of different tenses நமக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ்மே ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அந்த டென்சஸை பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் இதுலலாம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான். ஸோ நல்லாவே பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சென்டென்சஸை ரொம்ப ஃப்ளூயன்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ், அதாவது நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் இன்ட்ராகேட்டிவ் கேட்குற கேள்விக்கு பதில் இருக்கணும் இல்லையா? ஸோ அப்போ இன்ட்ராகேட்டிவ் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இன்ட்ராகேட்டிவ்ல நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ அது என்ன பண்ணணும், நம்ம அதுக்கு ஆன்சர் கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஸோ இதுக்கு நியூவாக ரூல் இருக்கா மேம் கேட்டிங்கன்னா கிடையாது, not so. So இருக்கிற ரூலை தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஜம்பிள் பண்ணி எழுதுவோம். ஸோ வேர்ப் தான் ஆஸ் யூஷுவல், இந்த வேர்ப் தான் ஆக்ஷன் தான் என்ன பண்ணுவார், டிஃப்ரெண்ட் பிளே ரோலை வந்து ப்ளே பண்ணுவார் இல்லையா? ஸோ அப்போ இந்த ஆக்ஷன் அப்படிங்கிறவர் தான் அந்த வாக்கியத்துக்கே ரொம்ப ஹைலைட்டிங்காக இருப்பார். ஸோ இதுதான் ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் அப்படிங்கிறதும், அண்ட் இதில் பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிறதும் நமக்கு வர்றதா இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ இதில் நம்ம எப்படி சென்டென்ஸ் எழுதலாம், என்ன டென்ஸை நம்ம பார்க்கலான்றது சொல்லித்தரவாங்க. இன்னைக்கான டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதில் நம்ம பார்க்குறது எக்ஸ்க்ளூசிவாக இன்ட்ராகேட்டிவ் which stands question mark தான் interrogative. Then verb V two V three, present, past, past participle. இதுதான் V one V two V three. இதில் வந்து we one வந்து find, கண்டுபிடிக்க, இது find. இதுவே V two and V three பார்த்தீங்கன்னா found, அதாவது we do we three ரெண்டுத்துக்குமே கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ ஃபைண்ட், ஃபவுண்ட், ஃபவுண்ட் அப்படிங்கிறது தான் கண்டுபிடிக்க, கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது. So verb is ready. சப்ஜெக்டில் I, we, you, they, he, she, it, இது சப்ஜெக்டில் இருக்குது. ஸோ இப்போ ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் வரும்போது ரூல், அந்த ரூல் வந்து இன்ட்ராகேட்டிவ், அதாவது நம்ம இன்ட்ராகேட்டிவ் பேஸ் பண்ணி ரூல் எழுத போகிறோம். Will or shall. So will or shall future கொடுத்தாச்சு, followed by subject plus perfectனால have plus verb form வந்து V three which is indicate past participle, interrogative question mark. இப்போ ரூலும் ரெடி. இப்போ rule ready, verb ready, subject ready. இப்போ சென்டென்ஸ் எழுதலாம். ஸோ சென்டென்ஸ் எழுதும் போது சப்ஜெக்ட் பிளேஸில் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான். ஸோ அப்போது will he have, so will he have found the target? So then ஜென்ரலாக டார்கெட் அப்படின்னா என்ன? இலக்கு அப்படிங்கிறது தான் டார்கெட் இல்லையா? ஸோ அவர் அவனுடைய இலக்கை அவன் கண்டுபிடிச்சானா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போது அவனுடைய இலக்கை கண்டு பிடி கண்டுபிடித்திருப்பானா? ஸோ அவனுடைய இலக்கை கண்டுபிடித்திருப்பானா அப்படிங்கிறது தான். ஸோ இதை நீங்கள் வேற மாதிரி எழுதலாம், இலக்கை அவன் கண்டுபிடித்திருப்பானா அப்படியும் எழுதலாம். சரிங்களா? இந்த அவனுங்கிறது can play here or here, ரெண்டுல எங்கே வேணாலும் ப்ளே ஆகலாம். இப்போ இதுக்கு ஆன்சர் எழுதலாமா? Positive. He will have found the target. Negative. Have, he will not have found the target. அப்போ கேட்ட ஒரு கேள்விக்கு ஒரு கேள்வி எப்படி கேட்டிருக்கோம்? இன்ட்ரோகேட்டிவாக கேட்டிருக்கோம். So will he have found the டார்கெட்னு கேட்டிருக்கோம். அவனோட இலக்கை அவன் கண்டுபிடித்திருப்பானான்னு. இதுக்கு ஆன்சர் நான் என்ன பண்ணுறேன், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ல எழுதியிருக்கேன். He will have found the target, அவனோட இலக்கை அவன் கண்டுபிடிச்சிட்டான் அப்படிங்கிறது. He will not have found the டார்கெட்னா அவனோட இலக்கை அவன் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது தான். ஸோ அப்போது ஒரு கேள்விக்கு ஒரு இன்ட்ராகேட்டிவ் கொஸ்டினுக்கு நான் எப்படி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ல ஆன்சர் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். ஸோ அதுவுமே உங்களுடைய வேர்ப், இந்த ஆக்ஷன் தான் என்ன பண்ணுவார்னா அந்த இடத்த வந்து கரெக்டாக அமைச்சு கொடுப்பார். ஃபர்ஸ்ட் திங் அந்த நீங்கள் எழுதுகிற சென்டென்ஸை வந்து ஹைலைட் பண்ணி அப்ஸ் அண்ட் டவுனோட கொடுப்பார். செகண்டரி உங்களோட ரூல், அந்த ரூலை அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக தக்குன்னு அமைச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ப்ரொவைடன்ஸ் வரும். சரிங்களா? ஸோ இப்படி தான் எழுதணும்னு கிடையாது. இதை நீங்கள் இன்னமும் மாற்றலாம். இந்த ஃபைன், ஃபவுண்ட், ஃபவுண்டு, இந்த டார்கெட்டுங்கிற ஒரு வேர்ட் வச்சுட்டு நீங்கள் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணலாம். ஸோ நான் உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் இதுக்கு ஆன்சர் கொடுக்கறதுனால நான் உங்களுக்கு இதோட ஸ்டாப் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்றைக்கான ரூல் வச்சு நம்ம சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணிக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வச்சுட்டு ஹோம்ஒர்க் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம யூஸ் பண்ற காஸ்டியூம்ஸ் எல்லாம் கொஞ்ச நாள் போட்டோம்னா அது ஈஸியா ஓட்டையாயிடும். நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், தேஞ்சு போச்சு, இத்து போச்சு அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஆனா அது இத்து போறதுக்கும் தேஞ்சு போறதுக்கும் ஒன்று காரணமா இருக்கு. அதுதான் ட்ரெஸ்ஸில் மட்டுமே இருக்கக்கூடிய இன்செக்ட்ஸ். அந்த பூச்சிகள் வெறும் ட்ரெஸ்ஸில் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு பேரு கிளாத்ஸ் மட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் இன்செக்ட்ஸ் இருக்க தான் செய்யுது. அது ட்ரெஸ்ஸில் அதிகமாக உயிர் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது ட்ரெஸ்ஸை அதிகமாக சாப்பிட சாப்பிட ட்ரெஸ்ஸோடைய குவாலிட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே போகும். பர்டிகுலராக ஒரு இடத்துல மட்டும் சூப்பராக ஓட்டையை போட்டு விட்ருவோம். அதனால் நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம்னா இது இத்து போச்சு, கிளாத்தே அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேப்ரிக்ஸை சாப்பிட ஆரம்பிச்சு அப்படியே கிளாத்தை காலி பண்ணிடும். இதுதான் எல்லாமே காமனாக பண்ணுது. மனுஷங்க எப்போ ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிருப்பாங்க, அதாவது எப்போ அவங்களுக்கு ஆடை அணியணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக சயின்டிஸ்ட்லாம் ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதை கண்டே பிடிக்க முடியல. அப்போது ஒரு விஷயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஜெனட்டிக்கலாக அந்த கிளாத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் இருக்கு இல்லையா, அந்த கிளாத்தில் இருக்கக்கூடிய பூச்சிகள் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து அதோடைய ஜெனட்டிக் ஹிஸ்ட்ரி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது எப்போ இருந்து வந்திருக்கும், அது வெறும் கிளாத்தை மட்டும் தானே சாப்பிடுது, அப்போ துணியை மனுஷன் போட்டு ரியாக்ட் ஆகக்கூடிய அந்த ரியாக்ஷனில் மட்டுமே தான் இது உருவாகியிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பூச்சியை வச்சு தான் எப்போ மனிதன் முதல் முதல்ல ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிருப்பான் அப்படின்றது தோராயமாவது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து மனுஷங்க ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்களாம். இவ்வளோ நாகரிகமாக கிடையாது, அந்த ட்ரெஸ்லேயே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு துணியை கட்ட ஆரம்பிச்சிருப்பான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே நமக்கு கிடைச்ச ஒரு தோராயமான கால்குலேஷன் தான். இருக்கிறதுலே சூப்பரான ஸ்வெட் கிளான்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு க்ரீச்சர்ஸ் அப்படின்னு சொன்னால் அது ஒன்று ஹியூமன், இன்னொன்று குதிரை. ஏன்னா மனிதனுக்கும் குதிரைக்கு மட்டுமே தான் நம்ம பாடி எவ்வளோ உஷ்ணமானாலும் அதை தணிச்சுக்கக்கூடிய தன்மை இருக்குது ஸ்வெட்டின் வாயிலா. இப்போ நம்ம ஓடுறோம்னு வச்சுக்கோங்க, வேர்க்குது. ஏன் வேர்க்குது? நம்மளுடைய உடம்பு சூடாயிருச்சு, அந்த சூட்டை கரெக்டாக கண்ட்ரோல் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்காக நமக்கு வேர்க்குது. அதே மாதிரி குதிரைக்கும் வேர்க்கும். ஆனால் என்ன, அந்த குதிரைக்கு வேர்க்கிறது நம்மள மாதிரி வெறும் ஸ்வெட், அதாவது தண்ணியாக வராது, நொர நொறையாக வரும், வெள்ளை கலர் நொறையாக வரும். ஆல்மோஸ்ட் நிறைய பேர் அந்த ஹார்ஸ் ரேஸ்லலாம் இதை பார்த்துருப்பாங்க. நிறைய பேருக்கு இது பார்க்கக்கூடிய சூழ்நிலையே அமைஞ்சிருக்காது. ஏன்னா இப்போ நீங்கள் பீச்சுக்கெல்லாம் போகிறீங்க, ஹார்ஸ் ரைட் பண்ணோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த குதிரையை முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் ஓட்டிகிட்டு போவாங்க. அதனாலலாம் அதுக்கு ஸ்வெட் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. தாறுமாறான வேகத்தில் ஓடும்போது தான் அதோடைய ஸ்வெட்டே நம்ம பார்க்க முடியும். கழுத்துக்கு கீழே, அது போட்டிருக்கக்கூடிய ஹார்மர் கீழே அப்படின்னு சொல்லி இந்த இடங்களெல்லாம் ஸ்வெட் அதிகமாக வரும். ஆனால் என்ன, எல்லாம் வெள்ளை கலரில் நொர நொறையாக வரும். டூ தௌசண்ட் லெவனில் டூ தௌசண்ட் லெவனில் ஒரு ஸ்டடி நடத்தியிருக்காங்க. என்னென்னா, ரொம்ப நல்லா சாப்பிட்டு மனசார நிறைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஜட்ஜு வந்து உட்காந்து தீர்ப்பு சொன்னாங்கன்னா அங்கே கொஞ்சம் கடுமையான தண்டனை இல்லாமல் கம்மியான தண்டனையாகவும் ரொம்ப கோபமாகவும் இல்லாமல் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவே அவர் ரொம்ப பசியோடு இருந்து ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான தண்டனையாக கொடுக்குறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது கண்டுபிடிச்சது என்னவோ இவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு டினோட் பண்ணுறதுக்காக கிடையாது, அவங்களுடைய பசி தன்மையினால அவங்களுடைய கேரக்டர் எந்த அளவுக்கு மாறுது அப்படின்றத பார்க்கணுன்றதுக்காக தான் சொன்னாங்க. அதுக்குன்னு எல்லாருமே தான் அப்படி பண்ண மாட்டாங்க.
எல்லாருக்கும் நீதினா என்ன, நேர்மைனா என்ன, தர்மம்னா என்னன்னு தெரியும். இந்த விஷயத்த எதுக்காக பண்ணாங்கன்னு தெரில, பட் அப்படி வந்திருக்கு. பட் இங்கே இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு வேளை உங்கள் அம்மா அப்பா கிட்ட எதையாவது சொல்ல போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நல்லா சாப்பாடு போட்டு சாப்பிட வச்சதுக்கப்புறமா சொல்லுங்கள், கோவப்பட மாட்டாங்க. டிவியாக இருக்கட்டும், மானிட்டராக இருக்கட்டும், அதில் நம்ம பார்க்கக்கூடிய அந்த பிக்சல்ஸோடைய லைட் அப்படின்னு பார்த்தா ஆர்ஜிபி தான் ரொம்ப மெயின் கலர்ஸாக இருக்கும். அதெல்லாம் மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக தான் நமக்கு எல்லா கலர்ஸுமே கிடைக்குது. ஸோ நம்ம பார்க்கக்கூடியது வெறும் மூணே கலர் தான். அதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே இதில் இருக்கக்கூடிய மிக்சர்ஸ். ஸோ இது கலர் தியரி தெரிஞ்ச நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்ம ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப சூப்பரா, இன்ஃபர்மேட்டிவா, டிஃப்ரெண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.